பிரதமராக ஸ்டாலின் உருவாகிறதா புதிய அரசியல் களம்? நேற்றைய தினத்துல சட்டமன்றத்துல ஒன்றிய அரசுக்கும் மாநில அரசுகளுக்கும் இடையே இருக்கக்கூடிய உறவுகளை ஆராய்ந்து அதை குறித்ததான விவரங்களை சமர்ப்பித்திருக்கிறது ஒரு உயர்மட்ட குழு. குரியன் ஜோசப் ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி அவர்களுடைய தலைமையிலான குழு வந்து சமர்ப்பித்திருக்கிறாங்க. அதே நேரத்துல uddhav thackeray இந்தியா கூட்டணியினுடைய ஒருங்கிணைப்பாளராக தலைவராக ஸ்டாலின் வர வேண்டும். ஏன் ஸ்டாலினை குறிப்பிட்டு uddhav thackeray பேச வேண்டும்? வட மாநிலங்கள்ல மோடிக்கு இல்லாத அளவுக்கு அதிகமான ஒரு நற்பெயர் இப்பொழுது ஸ்டாலினுக்கு உருவாகி கொண்டு வருகிறது. வட மாநில ஊடகங்களும் யூடியூபர்களும் இன்றைக்கு தமிழ்நாடு, தமிழ்நாடுடைய வளர்ச்சி, ஸ்டாலினுடைய அட்மினிஸ்ட்ரேஷன் முதற்கொண்டு இன்னைக்கு அப்சர்வ் பண்ணி வீடியோக்கள் போட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இந்த நேரத்துல uddhav thackeray அவர்களுடைய இந்த கருத்து அப்படிங்கிறது முக்கியமான கருத்தாக பார்க்கப்படுகிறது. இதை பற்றிய ஒரு விரிவான செய்தியை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு உங்கள் கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல முன்னாள் முதல்வர் திமுகவினுடைய தலைவர் கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய மறைவுக்கு பின்பு திமுகவினுடைய தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுகிறார் ஸ்டாலின் அவர்கள். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற தொகுதிகளில் முப்பத்தெட்டு தொகுதிகளை வெற்றி பெறுகிறார். அந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்தே தேசிய முற்போக்கு கூட்டணி அப்படிங்கிற கூட்டணியை தமிழ்நாட்டுல கட்டமைக்கிறாரு. காங்கிரஸ், இடதுசாரிகள் கட்சிகள், விசிகா, மற்ற சின்ன சின்ன கட்சிகள், அப்புறம் திமுக. இந்த கட்சி, இந்த கூட்டணி வந்து தொடர்ந்து ஐந்து தேர்தல்களுக்கு மேலாக தமிழ்நாட்டுல வெற்றி பெற்றுக்கிட்டு வராங்க. இது சாதாரணமான வெற்றியும் அல்ல, ஒரு கிட்டத்தட்ட ஒரு சிக்னிஃபிகண்ட் விக்டரியவே தொடர்ந்து பெற்றுக்கிட்டு வராங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் கம்ப்ளீட் ஸ்வீப், தேனி தொகுதியை தவிர்த்து மற்ற எல்லா தொகுதியிலையும் வெற்றி பெறுகிறது திமுக, திமுக கூட்டணி. அதை அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஊராட்சி நகராட்சி தேர்தல்கள்லையும் வெற்றி பெறுகிறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் இமாலய வெற்றியை பெறுகிறது திமுக கூட்டணி. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலையும் பார்த்தீங்கன்னா நகராட்சி மாநகராட்சி தேர்தல்களையும் இதுவரை தமிழக வரலாற்றில் இல்லாத அளவுக்கு இருக்கக்கூடிய அனைத்து மாநகராட்சிகளையும் திமுக கூட்டணி வந்து கைப்பற்றுது. பெரும்பான்மையான இடங்கள்ல திமுக கூட்டணி கூட்டணி கட்சிகள் வந்து வெற்றி பெறுகிறாங்க. அவர்களும் மேயர்களாக வராங்க, கவுன்சிலர்களாக வராங்க, நகராட்சி ஊராட்சி மன்ற தலைவர்களாக உருவெடுக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ச நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பதுக்கு நாற்பதையுமே ஸ்வீப் பண்றாங்க. சொல்லி வச்ச மாதிரி வெற்றி பெறுகிறார் ஸ்டாலின் அவர்கள்.
இன்றைக்கு ஸ்டாலின் அவர்கள் ஒரு மாநில முதல்வர், ஒரு கட்சியினுடைய தலைவர் அப்படிங்கிறத தாண்டி ஒரு ஸ்டேட்ஸ்மேன், இந்தியாவிற்கான ஒரு தலைவராக உருவெடுத்து நிலைநாட்டப்பட்டிருக்கிறார் அப்படின்னே சொல்லலாம். ஐம்பது வருஷத்துக்கு மேல மேற்பட்ட அரசியல் அனுபவம் இருக்குது. அதை தாண்டி பொறுமையும் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கேப்பபிலிட்டியும் அவரை இன்றைக்கு இந்த இடத்துக்கு கொண்டு வந்து வந்திருக்குது. ஸோ இந்த நேரத்துல தான் ஸ்டாலின் பிரதமராக வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறதா? இன்றைக்கு ஒன்றியத்துல ஒரு மைனாரிட்டி அரசாங்கத்தை நடத்தி கொண்டு வருகிறார் மோடி அவர்கள். மோடி குஜராத் மாடல் வளர்ச்சி அப்படிங்கிறதே ஒரு மிகப்பெரிய கட்டமைக்கப்பட்ட ஒரு பொய்யான பிம்பம். இன்னைக்கு வந்து அந்த உண்மைகள் எல்லாம் வெட்ட வெளிச்சமாக மாறிவிட்டது. மக்கள் மத்தியில மிகப்பெரிய அளவுல ஏமாற்றங்களை தான் மோடி கொடுத்திருக்கிறார் அப்படிங்கிறது இன்னைக்கு வெட்ட வெளிச்சமாக மாறிவிட்டது. இன்றைக்கு Dravidian model versus Gujarat model, இல்ல டிராவிடியன் மாடல் வெர்சஸ் ஒன்றிய மாடல், டப்பா இன்ஜின் வெர்சஸ் டிராவிடியன் இன்ஜின் அப்படிங்கிற லெவலுக்கு ஸ்டாலின் அவர்கள் ஒரு பொலிட்டிக்கல் நரேட்டிவை செட் பண்ணியிருக்கிறாரு. அந்த பொலிட்டிக்கல் நரேட்டிவ் வந்து இந்திய லெவல்ல பேசுபொருளாகவும் மாறிக்கொண்டு வருகிறது. Uddhav Thackeray, சிவசேனாவினுடைய Uddhav Thackeray பிரிவினுடைய தலைவர், அவர் வந்து ஒரு முக்கியமான அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாரு. இந்தியா கூட்டணியினுடைய தலைவராக ஸ்டாலின் அவர்கள் வரணும், இல்ல மம்தா பானர்ஜி அவர்கள் வரணும். ஏன்னா ஒவ்வொரு கட்சிகளுக்குள்ளேயும் பல்வேறு மனஸ்தாபங்கள் இருக்கு. இப்போ ஒன்னா கூடி வந்ததுனால ஓரளவுக்கு நாடாளுமன்ற தேர்தலில் பிஜேபியினுடைய வெற்றியை நம்மளால தடுக்க முடிஞ்சது. இன்றைக்கு மைனாரிட்டி அரசாங்கமாக இருக்கிறதுக்கு காரணமே நம்ம எல்லாம் ஒற்றுமையாக இருந்ததுதான். ஆஹ் நாடாளுமன்ற தேர்தலோடு சரி, அதுக்கப்புறம் இந்தியா கூட்டணியுடைய நடவடிக்கைகள் எதுலையுமே காணவில்லை. ஸோ ஸ்டாலின் போன்ற தலைவர்கள், மம்தா பானர்ஜி போன்ற தலைவர்கள் இந்தியா கூட்டணிக்கு தலைமை வகிக்கணும். ஒரு கன்வீனராக இல்ல கோஆர்டினேட்டராக இல்ல தலைவராகவே வந்தாதான் அவர்களுடைய முன் முன்னேற்பாடு, அவர்களுடைய ஏற்பாட்டின் அடிப்படையில, வழிகாட்டுதலின் அடிப்படையில அந்த இந்தியா கூட்டணி கட்சிகளுடைய கூட்டங்கள் நடைபெறும். அதன் மூலமாக அந்த இந்தியா கூட்டணி உயிர்ப்போடு இருக்கும், மக்களுக்கும் ஒரு நம்பிக்கை வரும், பாஜகவுக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய கூட்டணி இருக்குது அப்படின்னு. ஆனா இன்றைக்கு அந்த மாதிரியான நிலைமைகள் இல்லை. நாடாளுமன்ற தேர்தலிலேயே பல்வேறு குளறுபடிகள் இருந்தது. சில இடங்கள்ல வந்து நான் போட்டிக்கு வரமாட்டேன், நான் இடம் தரமாட்டேன்னு அரவிந்த் கெஜ்ரிவால் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் மம்தா பானர்ஜி ஒரு பக்கம். உண்மையாகவே ஒற்றுமையாக நின்று முழு வீச்சுல பாரதிய ஜனதா கட்சி அதனுடைய கூட்டணி கட்சிகளை எதிர்த்து இந்தியா கூட்டணி அவர்களுக்குள்ளாக ஒரு காமன் மினிமம் ப்ரோக்ராம் வச்சு அழகா போட்டிட்டு இருந்தாங்கன்னா நிச்சயமாக அவர்களுடைய வெற்றியை தடுத்திருந்திருக்கலாம். இல்ல இந்த நூற்றி எண்பது அப்படிங்கிற பிஜேபியினுடைய எண்ணிக்கை வந்து வெற்றியினுடைய எண்ணிக்கை அப்படிங்கிறது இன்னுமே குறைந்திருக்கும் அப்படிங்கிறது தான் இதுல ஒரு முக்கியமான விஷயமாக பார்க்கப்படுகிறது. ஸோ இன்றைக்கு ஸ்டாலின் அவர்கள் பிரதமராக வருவதற்கு வாய்ப்பு இருக்கா?
இந்தியா முழுக்க அவருக்கு வரவேற்பு இருக்கா, மக்கள் மத்தியில மக்கள் மத்தியில ஆதரவு இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா உண்மையாகவே இருக்கு அப்படின்னே சொல்லலாம். எல்லாரும் சேர்ந்து ஓட்டு போட்டு தான் தேர்ந்தெடுக்கணும்னு அவசியம் இல்லை. தமிழ்நாட்டுல அவர் ஆட்சி ஆல்மோஸ்ட் அவருடைய ஆட்சியினுடைய ஐந்து வருட கால ஆட்சி வந்து முடிய போகிறது, இன்னும் ரெண்டு மாசம்தான். ஆனா அவர் ஆட்சிக்கு வந்ததுல இருந்து அவர் என்ன மாதிரியான முன்னேற்பாடுகளை செஞ்சுக்கிட்டு வராரு, இந்தியா கூட்டணி அப்படிங்கிற கூட்டணி தொடங்குவதற்கும் அந்த கூட்டணி ஒரு உருப்பெறுவதற்குமே காரணமாக இருந்தவரும் ஒரு முக்கியமான ஆட்கள்ல ஸ்டாலின் வந்து முதன்மையானவர் அப்படின்னே சொல்லலாம். Indian National Developmental Inclusive Alliance, அந்த நேம் ராகுல் காந்தி சஜஸ்ட் பண்ணாரு. அதை வந்து ஸ்டாலின் அவர்கள் தான் முதல்ல வந்து முன்மொழிந்தாரு. இன்ஃபேக்ட் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் ராகுல் காந்தி தான் பிரதமர் வேட்பாளர் அப்படின்னு காங்கிரஸ் கட்சியே அறிவிக்காம இருந்தப்ப அறிவிச்சதே ஸ்டாலின் அவர்கள் தான். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல்லையும் சரி, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல்லையும் சரி, இப்போ வரைக்கும் காங்கிரஸ் கட்சிக்கு நாடாளுமன்றத்துல ஒரு குறிப்பிட்ட சதவிகித எம்பிக்கள் இருப்பதற்கு காரணம் டிஎம்கே. அது மட்டும் இல்ல, இன்னைக்கு இந்தியா முழுக்க பிஜேபிக்கு பயங்காட்டினதுக்கு, பயப்பட வைத்ததற்கு ஒரு முக்கிய காரணமும் ஸ்டாலின் அவர்கள் தான். இன்னைக்கு இந்தியா முழுக்க பிஜேபியை எதிர்த்து ஒரு கட்சி வெற்றி பெற முடியும் முடியும் அப்படின்னா அது ஸ்டாலின் தான், அது திமுக தான் அப்படின்னு இன்றைக்கு வடமாநில மக்களை வரைக்கும் நம்ப வச்சிருக்கிறாங்க இவர்களுடைய செயல்பாட்டுகள் மூலமாக. ஏன்னா தொடர்ந்து வின்னிங் ஸ்ட்ரீக் தான் எல்லா விஷயத்திலையும். இதே இது மம்தா பானர்ஜி அவர்கள்ட்டயோ இல்ல அகிலேஷ் யாதவ்கிட்டயோ இல்ல உத்தவ் தாக்கரே கிட்டயோ இல்ல நிதிஷ்குமார் அவங்க கூட்டணியில தான் இருக்கிறாரு அவர்கிட்டயே எடுத்துக்கிட்டா கூட, அரவிந்த் கெஜ்ரிவாலையும் எடுத்துக்கிட்டா கூட, யார்கிட்டையுமே ஸ்டாலின் அளவுக்கு இருக்கக்கூடிய கன்சிஸ்டன்சி இல்லை. அது மட்டும் இல்லாம ஐடியாலஜிக்கலாக பிஜேபியையும் ஆர்எஸ்எஸ் ஆர்எஸ்எஸ்ஸையும் எதிர்த்து நின்று ஃபைட் பண்ணி ஜெயிக்கிற இடத்துல இருக்கக்கூடியது இன்னைக்கு ஸ்டாலின் தான். எல்லா ஃப்ரண்ட்லையும் வழக்கு ரீதியாக போட்டாலும் அதுலேயும் எதிர்த்து அடிச்சு ஜெயிக்கிறாங்க. அரசியல் ரீதியாக, கட்சி ரீதியாக, ஆட்சி ரீதியாக, எல்லா விதத்திலையும் கல்ச்சுரல் ரீதியாக கூட அவர்கள் வெற்றி பெறுகிறாங்க. நீட்டா இருக்கட்டும், ஹிந்தி திணிப்பா இருக்கட்டும், ஜிஎஸ்டி விவகாரமாக இருக்கட்டும், மாநில அரசு மத்திய அரசு அந்த உறவுகள் விவகாரமாக இருக்கட்டும், இப்படி எல்லா விஷயத்திலும் ஸ்டாலின் அவர்கள் ஒரு படி முன்னாடியே போய் நிற்கிறாரு, பிஜேபி எதிர்த்து சண்டை போடுறாரு. அந்த தன்மை இன்றைக்கு திமுகவையும் திமுக அரசினுடைய இந்த நான்கரை ஐந்து ஆண்டுகள்ல இவர்கள் செயல்படுத்தியிருக்கக்கூடிய எல்லா திட்டங்களை குறிச்சும் இன்னைக்கு வடமாநில மக்கள் சமூக வலைதளங்கள் மூலமாக தேட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. குறிப்பாக தமிழ்நாடு அரசு வந்து ஜிடிபி பதினோரு பெர்சன்ட்டை வந்து அட்டைன் பண்ணதை மிகப்பெரிய அளவுல ஆச்சரியத்தோடு பாக்குறாங்க வடமாநில மக்கள். ஏன்னா குஜராத் மாடல் வளர்ச்சி, மோடி ஆட்சிக்கு வந்துட்டா எங்களுக்கு வந்து பொற்காலம் தான், எங்களுக்கு வந்து அமிர்த காலம் வந்துவிடும் அப்படிங்கிற நம்பிக்கையில மோடிக்கு ஓட்டு போட்டு ஏமாந்து இன்னைக்கு கடன்ல சிக்கினவங்க தான் பல பேரும். இன்றைக்கு ஜிஎஸ்டினா என்ன, அதை ஏன் மத்திய அரசு இவ்வளவு விதிக்கிறாங்க, ஒன்றிய மாநில அரசுக்கு இடையே இருக்கக்கூடிய உறவுகள்ல இருந்து, கவர்னருடைய அட்ராசிட்டிஸ்ல இருந்து, மொழி திணிப்புல இருந்து, வரி திணிப்புல இருந்து பல்வேறு விவகாரங்கள்ல ஸ்டாலின் அவர்கள் வந்து தொடர்ந்து குரல் கொடுத்துக்கிட்டு வராரு ஒன்றிய அரசை எதிர்த்து. ஸோ இந்த விவகாரங்கள் வட மாநிலங்கள்ல மிகப்பெரிய அளவுல விழிப்புணர்வை ஏற்படுத்தியிருக்குது. சமூக நீதி அடிப்படையில இன்னைக்கு காங்கிரஸ் கட்சி ஒரு பாதையில பயணிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதற்கு வழி போட்டவங்களும் இவங்க தான் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இன்றைக்கு பாஜக தன்னுடைய ஆட்சியை தக்க வைக்கிறதுக்கு சில ஃபார்முலாவை கத்துக்கிட்டதும் ஸ்டாலின் அவர்கள்கிட்ட இருந்து தான். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஆட்சிக்கு வர்றப்ப அவர் வந்து ஒரு ப்ராமிஸ் கொடுக்குறார். நான் ஆட்சிக்கு வந்தா பெண்களுக்கெல்லாம் இலவச பேருந்து, அப்புறம் உரிமை தொகையில் மாதம் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை, அது மட்டும் இல்லாம பல்வேறு நலத்திட்டங்களை அனௌன்ஸ் பண்றாரு. இன்றைக்கு கர்நாடக மாநிலத்துல முதல் முறையாக பிஜேபியை எதிர்த்து காங்கிரஸ் கட்சி வந்து மிகப்பெரிய அளவுல வெற்றி பெறுகிறது. தவிர்க்க முடியாத அந்த இதை கலைக்க முடியாத அளவுக்கு வெற்றி. அதுக்கு முன்னாடியும் காங்கிரஸ் வெற்றி பெற்றிருக்கிறாங்க. ஆனா சொற்ப வாக்குகள்ல வெற்றி பெறுவாங்க, சொற்ப இடம் பார்டர்ல ஜெயிப்பாங்க, பிஜேபி அதை குலைச்சி விட்டுட்டு ஆட்சிக்கு வந்துடும். ஆனா கர்நாடக மாநிலத்துல மிகப்பெரிய வெற்றியை காங்கிரஸ் பெற்றது. அதற்கு மிக முக்கிய காரணம் ஸ்டாலின் அவர்கள் கொண்டு வந்த திட்டங்களை அப்படியே ரெப்ளிகேட் பண்ணி அந்த மாநிலத்துல அனௌன்ஸ் பண்ணாங்க. தெலுங்கானாவில் வெற்றி பெற்றாங்க, ஹரியானாவில் வெற்றி பெற்றாங்க, ஹிமாச்சல் பிரதேசத்திலையும் வெற்றி பெற்றாங்க. ஹரியானாவிலையுமே பார்த்தீங்கன்னா வெற்றி பெற வேண்டியது அங்க வந்து பிஜேபி வெற்றி பெற்றாங்க. ஹிமாச்சல் பிரதேசத்துல காங்கிரஸ் கட்சி வெற்றி பெற்றது. அதற்கப்புறம் இந்த இந்த திட்டங்கள் மக்கள் மத்தியில பேர் பெறுது அப்படின்னு சொன்ன உடனேயே இந்தியா முழுக்க வரக்கூடிய அனைத்து தேர்தல்களையும் பிஜேபியும் அதே வாக்குறுதிகளை கொடுக்க ஆரம்பிச்சிச்சு. இன்னைக்கு அதை வச்சுதான் அவங்க ஆட்சியில தக்க வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அந்த வழிவகைகள்ல பாக்குறப்ப பல்வேறு விவகாரங்களுக்கு, பல திட்டங்களுக்கு, பல பாலிசிஸுக்கு ஸ்டாலின் அவர்கள் விதை போட்டிருக்கிறார் அப்படின்றது தெள்ள தெளிவாக பார்க்க முடியுது. ஸோ இப்போ ஸ்டாலின் அவர்கள் அடுத்த இந்தியாவினுடைய பிரதமராக வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கா? எப்படி கலைஞர்கிட்ட கேட்டப்ப அவர் என்ன பதில் சொன்னாரோ, என்னுடைய உயரம் எனக்கு தெரியும் அப்படின்னு, அதே மாதிரி ஒரு இரண்டு வருடங்களுக்கு முன்பு ஸ்டாலின் அவர்களும் அதே கருத்தை சொன்னாரு. ஆனா இந்தியா கூட்டணி அப்படிங்கிற கூட்டணிக்கு ஒரு கன்வீனராக, தலைவராக ஸ்டாலின் அவர்கள் வந்தா நிச்சயமாக அவர் சும்மா இருக்க மாட்டாரு. ஏதாவது ஒரு மீட்டிங் வைப்பாரு, ஏதாவது ஒரு போராட்டத்தை அறிவிப்பாரு. அது மட்டும் இல்லாம அந்த கூட்டணிக்கு வந்து ஒரு உயிர்ப்பு கொடுத்துக்கிட்டே இருப்பாரு. அது இந்தியா முழுக்க எதிரொலிக்கும், மக்கள் மத்தியில ஒரு நரேட்டிவ் செட் பண்ணப்படும், எதிர்பார்ப்பு செட் பண்ணப்படும். அதற்கு அவர் அதற்கு தலைமை ஏற்றால் உண்மையாகவே நல்லா தான் இருக்கும். ஸோ அதை குறிச்ச கமெண்ட் நீங்க ஏதாவது நினைக்கிறீங்கன்னா அதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. தொடர்ந்து பேசுவோம். நன்றி.